இந்த அஞ்சலி மாதிரி கேடு கெட்டவளை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் இந்த வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தளவை கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, அவ வந்து பார்த்தீங்கன்னா போய் செத்தாலும் பரவாயில்ல, கார்த்திக் மட்டும் மறுபடியும் பொண்டாட்டி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேரோட மனசுக்குள்ள இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வன்மத்தோட இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திகா இருந்தாலும் சரி, கௌதம், இலக்கியா, ஜானகி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இனிமே கார்த்திக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்றாங்க. இந்த ஒரு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இந்த அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கணும். இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அவளை வெளியே உலர விட்டதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு. அதுலயும் அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை, அவங்க அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா கொல்லவே பார்த்தா இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை வந்து காப்பாற்றாம விட்டுருந்தாங்க அப்படின்னா, அதாவது செத்து போய் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது நாள் காரியமே பண்ணி முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேலேயும் திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே அஞ்சலி தூள் தூளா, அதாவது ஒரு கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா மேல இருந்து விழுந்து உடஞ்சா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு நூறா போய் மறுபடியும் அதை ஒட்ட வைக்க முடியாது, அதே மாதிரி இப்போ இவங்களோட நம்பிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு நூறா உடஞ்சி இனிமே ஒட்ட வைக்கவே முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இங்க இருக்கவே கூடாது, அவ வந்து பார்த்தீங்கன்னா இனிமே என்னோட வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்திக்கும், அதே மாதிரி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கார்த்திக் கூட சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் எவ்வளவோ பிளான் பண்ணோம். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு அதாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர வேண்டிய அவசியமே கிடையாது. கார்த்திக் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளையே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆஹ் இப்போ இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸ் இருந்துட்டு இந்த அஞ்சலியையும் சிந்தாமணியும் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் இருந்துட்டு அப்போ சொன்ன ஒரு ஒத்த வார்த்தையால இந்த அஞ்சலியோட வாழ்க்கையே எப்படி மாறும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்கிறா. கார்த்திக் நான் இனிமே ம எல்லாத்தையுமே மறந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திருந்துறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து அவ்வளோ பெரிய தப்புகள் எல்லாத்தையுமே செஞ்சுருக்காங்க. என்னதான் இதுக்கு மேலே திருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே அவள் திருந்துட்டோம், ஆனால் பிரச்சனை கிடையாது. அந்த திருந்துட்டு அதுக்கான தண்டனையை அனுபவிச்சாதான் அவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் இத்தனை நாளாக வாழ்ந்ததுக்கு கொஞ்சம் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமைதியாக விட்டுறாங்க. இப்போ நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை கூப்பிட்டு வர சொல்லி பிரியா கிட்டையும் எல்லாத்தையுமே பேசுறாங்க. இந்த மாதிரி தான் இது எல்லாத்தையுமே அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா மறக்க வைக்க, அஞ்சலியை வந்து மாற்ற மாற்றுறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணோம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒன்றே ஒன்று கேட்கட்டுமா, நீ பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பற்றி என்ன நினைக்கிற, கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கடைசியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியாவும் ஒத்துக்கிட்டு இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாம் ஜாம்னு நடக்க போகுது. இதை கேட்கும் போதும் பார்க்கும்போதும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதுவும் அஞ்சலிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேடு கெட்டவ, அவள் வந்து மறுபடியும் நம்ம கார்த்திகோட வாழ்க்கைக்குள்ளே வரவே கூடாது, பிரியா தான் வரணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.